ஏம்மா, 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 எங்கம்மா இருக்கீங்க? ஏம்மா, இங்கதான் இருக்கீங்களா? ஏலியன் அவர தலைவர் கிட்ட பேசிட்டு இருக்காரு, அமைதியா இரு. தலைவரா?
கேப்டன், கேப்டன், நான் பேசுறது கேக்குதா? கேக்குதா? Captain, Alien 402 reporting. Am I audible? Am I audible? Am I audible?
ஐயா தம்பி, எங்க வீட்டுக்குள்ள சிக்னல் கம்மியா இருக்கு ஐயா. நீங்க வேணா மொட்டை மாடியில போய் பேசுங்க, நல்லா கேக்கும்.
ஓகே.
சத்தம் போடாம நீங்களும் வாங்க.
ஹலோ கமாண்டர், கேக்குதா? கேக்குதா?
ஐயா ஏலியன் தம்பி, முயற்சி திருவினை யாக்கும், விடாம முயற்சி செய்யய்யா.
கழக தலைவா, நான் பேசுறது கேக்குதா?
ஏங்க என்னங்க கழக தலைவர்னு சொன்னீங்க, காக்கா சத்தம் கேக்கு. யாய் பிள்ளைகளா, அங்க பாருங்க, அந்த காக்கா தான்.
யாய் டுண்டு நாண்டி, மொட்டை மாடியில சிக்னல் இருக்குன்னு சொன்னா காக்கா இருக்குன்னு சொன்னியா? இப்ப பாரு, அந்த காக்கா என் ஸ்பேஸ்ஷிப்ப தூக்கிட்டு போயிருச்சு.
ஐயா ஏலியன் தம்பி, கோபப்படாதீ ஐயா. அது அந்த காக்கா உங்க ஸ்பேஸ்ஷிப்ப பருப்பு வடை நினைச்சு தூக்கிட்டு போயிருச்சு. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க தம்பி. நான் சுட்ட இந்த பருப்பு வடைய காக்கா சாப்பிட்டு அந்த ஸ்பேஸ்ஷிப்ப திரும்ப வச்சிட்டு போயிரும் பாருங்க.
என்னது இது? வடையா? தீஞ்சு போன போண்டா மாதிரி இருக்கு, இது வடையா?
கா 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 கா. என்ன முழிச்சிட்டு இருக்கீங்க? எல்லாரும் சேர்ந்து கத்துங்க. கா
கா கா கா கா.
இன்னும் சத்தமா கூப்பிடுங்க. கா கா கா.
யாய் டுன்டு நைன்டி, இதுக்கு மேல அந்த வடைய சாப்பிடணும்னா நீ தான் காக்கா வேஷம் போட்டு வந்து சாப்பிடணும். ஹே, வடையா இது? தீஞ்சு போன கருவாடு மாதிரி இருக்கு.
அடடே, காக்கா வந்துட்டாட்டிக்க. பாத்திலாட்டி, நான் சுட்ட வடையோட வாசனைய கேட்டு அந்த காக்கா ஓட்டமா ஓடி வந்திருக்கு பாத்தீலா? எலாய் காக்கா, என்னல யோசிச்சிட்டு இருக்கா? சீக்கிரமா நான் சுட்ட இந்த உளுந்த வடைய சாப்பிடு.
உளுந்த வடையா? பார்த்தா நெருப்புல விழுந்த வடை மாதிரி இருக்கு. ஆஹா, சூனா பானா, உனக்கே ஸ்கெட்ச் போட்டுட்டாவடா. இந்த டுன்டு நைன்டி கிட்ட இருந்து தப்பிச்சிரு. எஸ்கேப்.
எலாய் காக்கா, எங்கல ஓடுறா? இந்த வடைய தின்னுட்டு போ. அடடடா, நான் கஷ்டப்பட்டு சுட்ட வடைய யாரும் சாப்பிட மாட்டேங்காவ.
Hello, Alien 402 speaking. Who is this?
Hello alien, நான் தான் சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி பேசுறேன். ஏலியன், நீ சொன்ன மாதிரியே உலகத்தோட மோஸ்ட் பவர்ஃபுல் ரோபோட்ஸான விக்கி ரோபோட்ஸை அமெரிக்காவில இருந்து இந்தியாவுக்கு வரவழைக்க போறேன். கூடிய சீக்கிரமாவே நாங்க இந்தியாவுக்கு வந்துருவோம். மத்த விஷயத்தெல்லாம் இந்தியால வச்சு பேசிப்போம். Bye. Robots, take your seat. Yes sir.
Yes sir. ஐயா ஏலியன் தம்பி, போன்ல யாரையா?
அந்த டவுசர் பாண்டி ஏதோ சக்தி வாய்ந்த ரோபோவை இங்க கூட்டு வாரானா.
விக்கியா? ஐ, விக்கி வரலா, ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்குமே.
நானே என் ஸ்பேஸ்ஷிப் தொலைஞ்சு போயிருச்சேன்னு கவலையில இருக்கேன், உனக்கு ஜாலியா இருக்குதா?
ஏய், காக்கா தூக்கிட்டு போயிருச்சுன்னா நான் என்னக்கா செய்வேன்?
என் மெடிடேஷன் பவர் மூலியமா அந்த ஸ்பேஸ்ஷிப் இப்ப எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறேன். என்ன இடம் இது? காக்காய் மலையா?
ஏங்க ஏங்க, என்னங்க ஆச்சு? ஏங்க கத்துறீங்க?
அந்த லேப்ரகான் பூமிக்கு வந்துட்டான். அவன் கிட்ட தான் ஸ்பேஸ்ஷிப்பே இருக்குது. உடனடியா நாம எல்லாரும் அந்த காக்காய் மலைக்கு போயாகணும். அப்பதான் அந்த லேப்ரகானோட திட்டத்தை முறியடிக்க முடியும். சீக்கிரமா அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டிக்கு போன போட்டு அந்த மூணு ரோபோவையும் காக்காய் மலைக்கு வர சொல்லுங்க. நாம அவியலை தடுத்தாகணும். சீக்கிரமா எல்லாரும் ரெடி ஆகுங்க. நாம இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக அந்த காக்காய் மலைக்கு போக போறோம்.
எட்டி சுக்கி, பேய் மலை கேட்டிருக்கேன், எரிமலை கேட்டிருக்கேன், இது என்னடி காக்கா மலை? ஆத்தி, இவிய சொல்றத பார்த்தா அந்த காக்கா மலை ரொம்ப பயங்கரமா இருக்க மாட்டேங்க. நம்ம ஸ்குவாடா ஆக்ஷன்ல இறங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. Okay Google, call Poomari. Calling Poomari mobile.
Hello, யார் சுக்கி, சொல்லுப்பா.
அடியே பூமாரி, what are you doing?
யா சுக்கி, நான் என் பூனைய குளிப்பாட்டிட்டு இருக்கேன்ப்பா. என்ன விஷயம்ப்பா, சொல்லு. மியாவ், மியாவ். யா சுக்கி, என்ன விஷயம்ப்பா, சொல்லுப்பா.
அடியே பூமாரி, இந்த உலகத்தை காப்பாத்த போறோம், நீயும் வாரியாட்டி.
என்னப்பா சொல்றா? உலகத்தை காப்பாத்த போறியா?
ம், ஆமாடி பூமாரி, உடனடியா உன் திங்ஸை எடுத்துட்டு காக்காய் மலைக்கு புறப்பட்டு வந்துரு. Okay, bye.
ஆ, சரிப்பா.
See you soon.